பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வாழ்க்கையில் நீங்களாம் முன்னேற்றம் அடையணும், உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்கணும், உங்களுக்கு சுகபோக வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னா எல்லாமே வீடு வீடு வீடு. நீ எங்கே போய் ப்ராசஸ் பண்ணாலும் வீடு வீடு சரியாக இருந்துச்சுன்னா வாழ்க்கை சரியாக இருக்கும். வீடு சரியில்லைனாவே வாழ்க்கை சரியில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு கான்செப்ட்டு. ரெண்டாவது என்னென்னா அவரவர் குணாதசைக்கு தகுந்த மாதிரி வாங்கி வந்த வரம். ஏன்னா பிரவியன், விதியன், தேதி, மாதம், வருஷம், இதுதான் இதை கூட்டி வர்றது தான் பிரவியன் விதியன்னு சொல்லுவாங்க. பிறந்த தேதி ஒரு வேலை செய்யும், அது ஒரு மாதம் ஒரு வேலை செய்யும், வருஷம் ஒரு வேலை செய்யும். எல்லாத்தையும் கூட்டிய ஒரு ப்ராசஸ் தான் உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டிய அமையும். சரி, நான் வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், ரொம்ப சக்ஸஸாக இருக்கணும், என்னுடைய தேவைகளை நானே பூர்த்தி செஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு. நான் நிறைய கோவிலுக்கு போகிறேன், நிறைய தான தர்மம் பண்ணுறேன், என்னால் முடிஞ்சது ஏதோ நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆனால் வாழ்க்கையில் என்னால் முன்னேற முடியல. பணம் வருது, விரயமாகுது, பணம் வரவே மாட்டுந்து, அதை நான் தேடின்னு இருக்கிறேன். நிறைய பேருடைய அவரவர் எண்ணத்துக்கு தகுந்தாற் போல. சாமி பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி பழைய எபிசோடெலாம் இருந்திருப்பார். இவர் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் மண்டகுளத்தூர் அப்படின்னு ஒரு சின்ன கிராமத்தில் ஆடு மேய்க்கிறன்னு எளிமையாக சொல்லக்கூடாது, அது பெரிய கெத்தாக தான் சொல்லணும். ஏன்னா வாயில்லா ஜீவனையே வழிகாட்டிய குரு அப்படின்னு சொல்லுவேன் நான். இவர் ஆடு ஒரு 100 ஆடு இருக்குது அப்படின்னு வச்சுங்க. அந்த 100 ஆடு மேய்ச்சின்னு இருக்கிறாரு. அவருக்கு ஒரு நாணம் வருது. அந்த நாணத்தின் பிரகாரம் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே ஒரு சிறப்பான ஒரு ஆஞ்சநேயர் கோயில் கட்டணும் அப்படின்னு மாதிரி எழிச்சலை கட்டியிருக்கிறார். அந்த கோவிலில் இன்றைக்கும் பூஜை புனஸ்காரமே வேறு விதமாக பண்ணிட்டுருக்குறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை எண்ணெயில் வடை ஃபாலோ பண்ணி இவர் ஐயா தான் எடுக்கிறாரு. குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும், இது அறுக்கும் பில்லு தானே அப்படின்னு மாதிரி உதாச்சனப்படுத்துகிற குரு இல்லை. இவர் நிறைய எல்லாரையும் ஃபாலோ பண்ணினே இருக்கார், பார்த்துக்கினே இருக்கிறார். யாரெல்லாம் என்ன செய்கிறாங்க, யாருன்னா எதனா செஞ்சு போகிறாங்க, என் தர்மத்தின் பிரகாரம் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸில் இருந்துன்னு இருக்கிறாரு. இவருடைய ஆசீர்வாதம் நீங்கள் பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும் அப்படி மாதிரி சொல்கிறேன் இல்லைங்களா. அவரால் என்ன முடியுமோ, அவங்க ஆஞ்சநேயர் என்ன உத்தரவு செய்கிறாரோ அதன்படி வாக்கு சொல்லி அவங்கள வழி நடத்தின்னு இருக்கிறாரு. சூப்பராக சுபிட்சமாக மண்டகுளத்தில் இருக்கிற பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறாரு. அந்த பகுதியோட தூரத்துலேருந்து கூட வராங்க.
நீங்களும் அந்த ஆஞ்சநேயருடைய ஆசீர்வாதம் வேண்டும். ஏன்னா அது பேரே வேறு விதமாக இருக்குது. அந்த பேர் என்ன சாமி வச்சுருக்கிறீங்க? அந்த பேர்
சர்வசக்தி ராம பக்தாஞ்சநேயர்.
கேட்டிங்களா இல்லையா? சர்வ சக்தி ராம பக்த ஆஞ்சநேயர் இப்படின்னு ஒரு பேரை நம்ம என்ன பண்ணோம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் வச்சுருக்கிறார். ஏன்னா பக்தி இருந்தால் தானே அது எல்லாமே வந்து சரியாகும். சர்வமும் அடக்கம் எங்க ஆஞ்சநேயர்களில். அதான் சர்வ சக்தி. எழுச்சியாக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி இவருடைய நாணம். ஏன்னா ஆஞ்சநேயருடைய ப்ராசஸில் இவருக்கு நாணம் கிடைச்சி அவர் அதன் பிரகாரம் தான் நிறைய இது எதிர்ப்பெல்லாம் இருக்குது. நீ நினைக்கிற மாதிரி சும்மா நம்ம போயிட்டு நான் கோயிலை கட்டிடுவேன், நான் வந்து குளத்தை வெட்டிடுவேன், நான் வந்து இப்படி பண்ணலாம், அதெல்லாம் ஏமாத்துகிற வேலை. ஒன்றுமே யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. அவருடைய ஆணை இருக்க வேண்டும், அவருடைய அருள் இருக்க வேண்டும். கடுகளவு கருணை இருந்தால் மட்டுமே ஒரு கோவிலை நிர்வகிக்க முடியும். குடும்பத்தை நம்மளால் நிர்வகிக்க முடியல அப்படின்னும் போது கோவிலை நிர்வகிக்கிறாருன்னா யாருடைய அருள் இருக்கணும்? நீ நினைக்கிற மாதிரி இவருக்கு வந்து அந்த கோவிலுக்கு வந்து நிறைய பேர் ஏக்கரை தானமாலாம் வரல. தான் முயற்சியால், ஒரு பக்தியால், ஒரு பரவசத்தால், ஆஞ்சநேயருடைய ஒரு விசுவாசத்தால் அந்த கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு வந்து அடுத்த முறை எப்படி சொல்ல நான் போடுறேன். முக்கியமான விஷயம் சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். இவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இவரை வந்து லைவாக உங்களுக்கு காமிக்கிறேன். வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும் இல்லையா? என்ன செய்யணும்னா, குதிரை படம் தெரியும் உங்களுக்கு. அதில் 7 குதிரை ஒன்றா ஓடுற மாதிரி ஒரே திசையில் வரணும். தனித்தனியாக வந்து பிரித்து ஓடக்கூடாது. ஒன்று குதிரை படம் இருந்தால் சரி, குதிரை சிலையே ஒரு சில பெரிய பெரிய ஆளுங்களாம் வச்சுருக்கிறாங்க. அது வந்து ஏன்னா சூரியனுடைய எஃபெக்ட், மும்மூர்த்தியினுடைய எஃபெக்ட். அந்த உடைய குதிரை யாருக்கெல்லாம் ப்ராசஸ் அப்படின்னா சூரிய கடவுள், வாயு கடவுள், தேவர்களின் ராஜா இந்திரன் பயன்படுத்தியது சூரியன் பயன்படுத்திய குதிரை தான் இதனுடைய ப்ராசஸ். ஏன் இதை வந்து பார்க்கணும், அந்த வீட்டில் இருந்தால் ஏன் வைப்ரேட் ஆகும் அப்படின்னா, நீங்கள் அந்த குதிரையை சரியான திசையில் அந்த படத்தை வச்சாவே அங்கே இருக்கிற வாசனுடைய கோளாறு வந்து சரியாகும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை சரியாகும். நீங்கள் வந்து தொழில் தானே, இது வந்து உயிர் சம்பந்தமான விஷயம், உடல் சம்பந்தமான விஷயம், மன சம்பந்தமான விஷயம். நீங்கள் வந்து சாதனையே செய்யலாம். மன நிறைவோடு செல்வத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ரகசியம்தான் இந்த குதிரையுடைய ரகசியம். தென் திசையில் இருக்குது அந்த குதிரை, தெற்கு திசையில் வச்சுருப்பாங்க அந்த குதிரை. அவங்க எப்பயுமே அந்த வீட்டில் வந்து செல்வம் நிலைத்திருக்கும், புகழ் மற்றும் வந்து பயங்கரமாக அதை பற்றி சொல்லலாம். இந்த எபிசோடு அது பத்தாது, சூப்பராக இருக்கும். வடக்கு திசையில் அது வந்து வற்றாத பண வரவுக்கு வடக்கு திசை அப்படின்னு மாதிரி, கிழக்கு திசையில் வச்சுன்னா தொழில் வளர்ச்சிக்கு கிழக்கு திசையில் வச்சுருப்பாங்க. ஒரே ஒரு விஷயங்க, நீங்கள் எந்த திசையில் வச்சாலும் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கணும் இல்லையா? குடும்பத்தில் ஒற்றுமையை அதிகரிக்கும் ஒரு ரகசியம்தான் வந்து குதிரை ரகசியமே. ஏதோ வந்து குதிரையை படம் நீ வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய வீட்டுக்கு போனால் ஏதோ மாட்டி இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த வீடை வந்து வாஸ்து கோளாறையே சரி செய்யக்கூடிய சூரிய பகவானுடைய வாகனம். இதை வேற எந்த வார்த்தையும் சொல்கிற மாதிரி இல்லை. அடுத்தது வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை, அது வாஸ்து சரியில்லை, அந்த கோளாறாக இருக்குது அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருப்போம், சமாதானம் இல்லாமல் இருப்போம், பணம் கொடுத்தா வராது, கொடுத்த பணம் நீ ஏமாந்து போவோம். ரெண்டாவது வந்து என்னென்னா நிறைய விரையும் விரையும் விரையும். அடுத்தது மன அழுத்தம் தரும் அந்த வீடு. மனமே சரியில்லைன்னும் போது அப்புறம் எப்படி நம்ம சரியாக இருக்க முடியும்? மனதையும் மாற்றக்கூடியது அந்த குதிரையுடைய படம். அதை மன அழுத்தத்தை குறைக்கும். அடுத்தது சவால் நிறைய வந்து உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு சவால் இருக்கும். நான் வந்து வீடு கட்டியே ஆகணும், நான் நிலம் வாங்கியே ஆகணும், நான் கார் வாங்கி ஆகணும், நான் வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படி மாதிரி சவால் இருப்பீங்க. சவால்களையும் சரி செய்யக்கூடிய ஒரு ரகசியம் தான் குதிரையுடைய ரகசியம். ஒரு சிலர் வந்து வியாபாரம் பண்ணியிருப்பாங்க. அந்த வியாபாரம் வந்து ஒரு டைமில் ஓஹோன்னு ஓடும், ஒரு டைம் நஷ்டமாக இருக்கும், ஒரு டைம் வந்து மிடிலாக இருக்கும். அந்த வியாபாரத்தில் வந்து நஷ்டம் ஏற்படாத வரை உங்களுக்கு வந்து நல்ல பணப்புழக்கத்தை ஏற்படக்கூடிய ஒரு ரகசியம் தான் அந்த குதிரைப்பட ரகசியம். வியாபாரத்தில் லாபத்தை அள்ளித்தரும். அடுத்தது நான் எந்த தொழில் செஞ்சாலும் வந்து முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்விக்குறியாக இருப்பீங்க. அந்த கேள்விக்குறியும் சரி செய்யக்கூடிய ஒரு ரகசியம்தான் இந்த குதிரைப்பட ரகசியம். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். இப்போ வந்து தம்பதியர், அந்த கணவன் மனைவி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குள்ள அந்த உறவுகளே சரி இருக்காது. அப்படி எலியும் போன மாதிரி ப்ராசஸில் இருப்பாங்க. அந்த தம்பதியர்களை வந்து நல்லிணக்கத்தோட சரி செய்யக்கூடிய ஒரு மகா ரகசியம்தான் குதிரைப்பட ரகசியம். அசைக்க முடியாத உறுதியை தரும், ஆற்றலை தரும், முன்னேற்றத்தை பாதைக்கு வழிவகுக்கக்கூடியது. ஏன்னா எல்லாம் வந்து வைப்ரேட்டருடைய ப்ராசஸ். நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னன்னா முன்னேற்றம் வேண்டுமா, பயிற்சி, முயற்சி, சக்சஸ். ஒரு விஷயத்தை வந்து நம்ம பயிற்சி பண்ணணும். குரு கற்றுக் கொடுத்தா அதை கேட்கணும், அது பயிற்சி. நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். நீங்கள் முயற்சி பண்ணாதான் அது போய் லாஸ்ட்டில் சக்ஸஸ் ஆகும். ரெடிமேட்டை யாராவது விற்பாங்களான்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எப்படி நம்ம சக்ஸஸ் ஆக்க முடியும்? எழுமின் விழிமின் குறிசார முறை அயராது உடைமின் சாமி விவேகானந்தர் சொன்னார் இல்லையா? அது எந்த தொழிலாக இருங்க, நீங்கள் ராஜாவாக இருங்க, நீங்கள் மந்திரனா இருங்க, இல்லை நீங்கள் தோளாம் தொட்டி யாராக இருங்க, அந்தந்த ஒரு கேட்டகரியில் அந்தந்த உடைய பதவிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பயிற்சி முயற்சி இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் ஆக்கணும் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு. அவசியம் நீங்கள் உங்களுக்கு தகுந்தாற்போல் திசையில் வையுங்க. உங்கள் வீட்டை வந்து கொஞ்சம் சுத்தபத்தமாக வச்சுக்கிங்க. எப்பவுமே வந்து ஒரு வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னா எப்போ வாசனையாக இருக்கணும். வாசனை திரவியத்தை ஃபாலோ பண்ணுங்கள். பூஜை அறையை சரி செய்யுங்க. பெட்ரூம் இருக்குது இல்லையா, குடும்ப தலைவரை வந்து சரி செய்யும் பெட்ரூம், அதை சரி பண்ணுங்க. குடும்ப தலைவி சரியாக இருக்கணும்னா வந்து ஆக்னேய மூலை அடுப்பு அவங்க தானே ஃபாலோ பண்ணுறாங்க, அந்த மூலையும் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. நான் எல்லாத்தையும் பார்த்த சாமி, எனக்கு செட்டே ஆகலை, வாழ்க்கை வந்து விரக்தியாக இருக்குது, கஷ்டத்தில் இருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், துன்பத்தில் இருக்கிறேன், ரொம்ப வந்து பிரச்சனையில் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அவசியம் ஆஞ்சநேயரை வணங்குங்க. குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும் அப்படின்னா குருவுடைய உபதேசத்தை கேளுங்க, அதன்படி வந்து பின்பற்றுங்க. சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. அவசியம் உங்கள் வீட்டில் நல்ல வைப்ரேட்டான குதிரை படம், இல்லை என்னால் சிலையே வைக்கணும் வச்சுங்க, குதிரை படம் இருந்தால் போதும். அதுக்கு ஒரே ஒரு வத்தி காமிங்களேன், சூரியனே உங்கள் வீட்டில் வந்த மாதிரி கணக்கு. ஹெட் ஆஃப் the கிரகத்திலேயே வந்து நவகிரகத்திலேயே ஆட்கொள்ளும் நம்பர் 1 கிரகம் சூரியன். சூரியனை சுற்றி தான் எல்லா கோளும் சுற்றின்னு இருக்குது. அதுவே உங்கள் வீட்டில் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும்? மாறும் இல்லையா? அதனால் நம்பிக்கையோட கடவுளுடைய பக்தியோட அவசியம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லா இருப்பீங்க. இந்த குதிரை படம் நீங்கள் சும்மா நினைக்காது, பார்த்துருப்பீங்க. நிறைய கடையெல்லாம் பெரிய பெரிய கடையெல்லாம் குதிரை படம் வச்சுருப்பாங்க, பெரிய பெரிய நபர் வீட்டில் வச்சுருப்பாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், அது எதை வச்சுருக்கிறோம் அப்படின்னு மாதிரி நீங்கள் தெளிவாக இந்த எபிசோடை பார்த்துட்டு அவசியம் ஃபாலோ பண்ணிவிட்டு வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, பண பிரச்சனை தானே சரியாயிடும், தொழில் பிரச்சனை தானே சரியாயிடும், குடும்பத்தில் பிரச்சனை தானே சரியாயிடும். உங்களுக்கு வேறு என்ன பிரச்சனை, மன பிரச்சனையாக சரியாகும். ஏன்னா எல்லாத்திற்கும் காரணம் வீடு, உங்களுடைய பிரவியன், உங்களுடைய விதியன், உங்களுடைய நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருஷம், அது வந்து எல்லாம் பிக்ஸு நீங்கள் வாங்கி வந்த வரம். ஏன்னா கடவுள் உங்களை அனுப்பும் போதே எல்லோரும் ஃபிக்ஸ் பண்ணி அனுப்புகிறாரு. அதில் சரிப்படுத்துறதுக்கு தான் என்ன பண்ணுறோம், நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த கோவிலுக்கு போங்க, இங்கே இப்படி இருங்க, அப்படி இருங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணுன்னு சொல்கிறாங்க. பச்சை கலப்புறதெல்லாம் எடுத்து வேண்டாம் சொல்கிறேன். அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க உங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேட்டான சூரியனுடைய எஃபெக்ட் இருக்கணும். அதேமாதிரி குதிரை படத்தை வச்சு ஃபாலோ பண்ணுவீங்க, வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, ரொம்ப சக்ஸஸாக இருப்பீங்க அப்படின்னு இந்த எபிசோடை முடிக்கிறேன். இந்த எபிசோடை பார்க்குறவங்க நல்லா இருப்பீங்க. அதுமாதிரி நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும். பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ், இதுதான் வந்து தாரக மந்திரம். அவசியம் கோவிலுக்கு போகும்போது நல்ல குடும்பத்தோடு போயிட்டு அப்படியே சரணாகதி அடைங்க. சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் இந்த எபிசோட பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க, எல்லாமே நல்லா இருக்கணும்.
ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாய், நமச்சிவாய், நமச்சிவாய்.